இஸ்ரேல் அதிபருக்கு அமீரகம் உபசரிப்பு! கூட்டத்தை புறக்கணித்து ஈரான் வெளிநடப்பு! இஸ்ரேல் அதிபரை உபசரித்து ஐக்கிய அரபு அமீரக ஆட்சியாளர்கள் விருந்தளித்து வரும் சூழலில் ஐநா காலநிலை மாற்ற கூட்டத்தில் இஸ்ரேல் அதிபர் கலந்து கொள்ள எதிர்ப்பு தெரிவித்து அந்த கூட்டத்தை புறக்கணித்து ஈரான் வெளிநடப்பு செய்துள்ளது. பருவநிலை மாற்றம் குறித்த COP28 கூட்டம் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் இஸ்ரேல் அதிபர் ஐசக் ஹெர்சோக் கலந்து கொண்டு பேசினார். இதனால் இந்த கூட்டத்தை புறக்கணிப்பதாக ஈரான் எரிசக்தித்துறை அமைச்சர் அலி அக்பர் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற மாநாடுகளில் இஸ்ரேலை அனுமதிப்பது COP28 அமைப்பின் குறிக்கோள்களுக்கு எதிரானது என ஈரான் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த இஸ்ரேல் அதிபர் ஐசக்கை ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைவர் ஷேக் முகமது பின் சையத் வரவேற்று உபசரித்தார். இது குறித்து இஸ்ரேல் வெளியிட்ட அறிக்கையில், இஸ்ரேல் அதிபர் ஐசக் தனது நண்பரான அமீரக தலைவரை சந்தித்து ஹமாஸ் பிடியில் உள்ள கைதிகளை விடுவிக்க வலியுறுத்தினார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் அமீரகம் வெளியிட்ட செய்தியில் இரு நாடுகள் இடையேயான உறவுகள் பற்றி பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.